அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 1,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி டு மதுரை போகிற பைபாஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுற்றிலுமே வந்துட்டு கம்பி வேலி போட்டு கேட் போட்டிருக்காங்க. 87 அடி ரோடு முகப்போட 4 வே பைபாஸ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் சோழபுரம் கிராமம்ல அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை 1,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 88 சென்ட் இருக்குது. இது வந்து பல்வேறு பயன்பாட்டுக்கும் வந்துட்டு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,75,000 ரூபாய். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.